வணக்கம் நண்பர்களே, நீங்கள் இணைந்திருப்பது கலை அமுதம் சந்திரசேகர் யூடியூப் சேனல். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்க உங்கள் எல்லோருக்கும் நன்றி. இப்போ தான் அந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பட்டனை மறந்துடாமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பதிவுகள் எல்லாமே உங்களுக்கு வரும். இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது T N P S C இலக்கணம் சம்மந்தப்பட்ட கொஸ்டின் பார்க்க போகிறோம். இது T N P S C மட்டும் இல்லாமல் T R B, TET எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். கவர்மெண்ட் எக்ஸாம் எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அணி. இதில் இலக்கணம் அப்படின்னா எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அது இருக்கும். அதில் அணி இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். ஃபஸ்ட்டு அணி அப்படின்னா என்னன்றதை நம்ம பார்ப்போம். அணி அப்படின்னா ஒரு செய்யுளில் உள்ள ஒரு செய்யுள் நம்ம ஒரு கவிஞர் இயற்றார் அப்படின்னா அந்த செய்யுளை வந்து மெருகேற்றுவதற்காக, இப்போ வந்து ஒருத்தரை வர்ணிக்கிறோம் இல்லைங்களா, அந்த வர்ணிப்புக்காகவும் அப்புறம் அது கற்பனை திறன் வளர்வதற்காகவும் செய்யக்கூடியது தான் வந்து அணின்னு சொல்லுவாங்க. அணி அப்படின்னா இன்னொரு பொருள் வந்து அழகு என்ற பொருள்படும். இதை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அணி அப்படின்னா என்ன அப்படின்னு கொடுத்துட்டு நாலு ஆப்ஷன் கொடுப்பாங்க. அழகு என்ற பொருள்படும். இதுதான் அணி. கற்பனை திறத்தை வளர்த்துக் கொள்வதற்காகவும் இலக்கிய உத்தியை கையாளுவதற்காகவும் ஒரு கவிஞர் வந்து அந்த செய்யுளை தன் செயலை செய்வது தான் அணி. இப்போ வந்து இதில் வந்து நிறைய அணிகள் இருக்குது. ஒன்று ஒன்றா நம்ம பார்ப்போம். இயல்பு நெகிழ்ச்சி அணி அல்லது தன்மை அணி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதுக்கு இன்னொரு பேர் இயல்பு நெகிழ்ச்சி அணிக்கு வந்து இன்னொரு பேர் தன்மை அணி. இயல்பு நெகிழ்ச்சி அணி அப்படின்னா இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு செயலை எந்தவித வர்ணனையும் இல்லாமல் அல்லது வர்ணிக்காமல் அல்லது வந்து அதை வித எந்தவித என்ன சொல்லலாம், அதை மாடிஃபை எதுவுமே பண்ணாமல் இருக்கிறத இருக்கிறத சொல்றது, இருக்கிறத அப்படியே சொல்றது தான் இயல்பு நெகிழ்ச்சி அணி. சரிங்களா? இருக்கிறத அப்படியே சொல்றது. அதுக்கான உதாரணம் நம்ம பார்ப்போம். தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அதில் துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி. அம்மா என்று கத்துது வெள்ளை பசு, அருகே ஓடுது கன்றுக்குட்டி. நாவால் நக்குது வெள்ளை பசு, பாலை குடிக்குது கன்றுக்குட்டி. இப்போ இதில் எல்லாத்துலையுமே பாருங்க, நமக்கு இயல்பாகவே சொல்லியிருக்காங்க. ஒரு மாடு இருக்கு, அந்த மாடு வந்து தோட்டத்தில் மேயுது, அதோட கலர் வெள்ளை, வெள்ளை பசு அப்படின்னு சொல்றாங்க. அந்த வெள்ளை பசு வந்து மேயுது, அதனோட சிறப்பை வந்து சொல்ல சொல்லாம இயல்பா அந்த கண்ணுக்குட்டி கூப்பிடுது, அந்த கண்ணுக்குட்டி போய் பால் குடிக்குது அப்படின்ற மாதிரி இயல்பா சொல்றது தான் இயல்பு நெகிழ்ச்சி அணி அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இப்போ நம்ம பார்த்தது இயல்பு நெகிழ்ச்சி அணி. இதில் எந்தவித மாடிஃபிகேஷனுமே இல்லாமல் அங்கே நம்ம பார்த்துருக்கோம். அதை சொல்றது தான் வந்து இயல்பு நெகிழ்ச்சி அணி. அதை தான் நம்ம வந்து இயல்பு நெகிழ்ச்சி அணின்னு பார்க்குறோம். உயர்வு நெகிழ்ச்சி அணி அடுத்தது. உயர்வு நெகிழ்ச்சி அணி அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு ஒரு தொடர் வந்து இருக்கும். அந்த தொடரை அந்த தொடரை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கொஞ்சம் மெருகேற்றுறது. நம்ம வந்து முன்னாடி மெருகேற்ற மாட்டாங்க அப்படின்னு சொன்ன இயல்பு நெகிழ்ச்சி அணியில் இங்கே அப்படி கிடையாது, மெருகேற்றுவது. இப்போ ஒருத்தர் வராரு, அவர் கொஞ்சம் ட்ரெஸ் நல்லா தான் இருக்காது, ஆனால் ஏய் சூப்பராக ட்ரெஸ் போட்டிருக்கடா அப்படின்னு சொன்னால் அது வந்து உயர்வு நெகிழ்ச்சி அணி. புரியுதுங்களா? இப்போ எப்படி அப்படின்னா, ஒருத்தர் வந்து கலர் இல்லாமல் ஒரு ட்ரெஸ் அயன் பண்ணாமல் போட்டு வரான்னு வச்சுக்கோங்களேன், ட்ரெஸ்ஸை நல்லா அயன் பண்ணி சூப்பராக போட்டிருக்கியே, நல்லா இருக்கே ட்ரெஸ்ஸு அப்படி பொருத்தம் இல்லாமல் ட்ரெஸ் போட்டு வராரு அப்படின்னா ரொம்ப பொருத்தமாக ட்ரெஸ் போட்டிருக்கியே அப்படின்னு சொல்றது. ஒருத்தர் வந்து மிகைப்படுத்தி கூறுவது தான் உயர்வு உயர்வு நெகிழ்ச்சி அணி அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு உதாரணம் பாருங்க. குளிர் நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று, வெந்நீரில் குதி குளித்தால் ஒரு நிமிஷம் இருங்க, வெந்நீரில் குளித்தால் வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்கும் என்று அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்கும் அப்படின்னா அது எப்படி வெந்நீரில் குளிச்சா கருக்குமா அப்படிலாம் கிடையாது. ஏதோ ஒன்று சொல்லி அவங்கள வந்து அந்த இதை வந்து மாற்றுறதுக்காக சொல்றது. அதாவது இருக்கிறத விட மாற்றி கூறுவது தான் வந்து உயர்வு நெகிழ்ச்சி அணி. அடுத்தது பார்ப்போம் நம்ம. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஓமை அணி. ஓமை அணி அப்படின்னா ஒரு பாடலில் ஓமையும் உவமேயமும் வெளிப்படையாக வந்து பொருளை தந்தால் அது ஓமை அணி. அதாவது ஒரு செயல் அடி இருக்கும், அதில் வந்து அந்த ஓம உறுப்புக்குரிய உறுப்புகள் வந்து அதில் வெளிப்படையாக வரும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா என்னென்ன வரும்ன்ற சொல்லிடுறேன். போல, பொறைய, மான, கடுப்ப, நேர, நிகர, அன்ன, இன்ன, இது போன்ற வார்த்தைகள் அங்கே இருக்கும். அதுதான் வந்து ஓமை உறுப்பு. உதாரணம் பாருங்க. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்த தல் பொறு அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இதில் பார்த்தீங்கன்னா போலங்கிறது வெளிப்படையாக வந்துருச்சு. இதுதான் வந்து இதுக்கு வந்து எடுத்துக்காட்டு. இது மாதிரி குறளோ அல்லது பாடலோட வரிகளோ கொடுத்துருவாங்க. அதில் வந்து வெளிப்படையாக வந்தது அப்படின்னா அது ஓமை அணி. இதில் பார்த்தீங்கன்னா வெளிப்படையாகவே இருக்கு பாருங்க, போல அப்படின்றது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துக்காட்டு ஓமை அணி. எடுத்துக்காட்டு ஓமை அணிக்கும் ஓமை அணிக்கும் சின்ன வித்தியாசம் தான். இதில் வந்து ஓமையும் ஓமேயமும் வெளிப்படையாக வந்துச்சு அப்படின்னா ஓமை அணி. ஓமையும் ஓமேயமும் வெளிப்படையாக வராமல் வந்தால் அது வந்து எடுத்துக்காட்டு ஓமை அணி. இப்போ பாருங்க, அதுக்கு ஒரு உதாரணம் நம்ம பார்ப்போம். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்த்தம் கற்றனை தூ தூறும் அறிவு அப்படின்றது. இதுல வந்து அந்த எந்தவித அணியோட உறுப்புமே வெளியே வரல. அந்த ஒரு என்ன சொல்றாங்க அப்படின்னா, படிச்சவங்களுக்கு வந்து இப்போ ஒரு கேணியை தோண்டணும் அப்படின்னா கேணி, கிணறு, நிறைய விதமாக சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம தோண்டணும் அப்படின்னா மண்ணை தோண்ட தோண்ட தண்ணி ஊறும். அது மாதிரி படிச்சவங்களுக்கு அறிவை வளர்ப்பதற்கு படிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா அறிவு வளரும். நமக்கு ஒருத்தவங்க வந்து கற்றுக் கொடுக்கும்போது தான் அவங்களோட கற்பனை, அந்த கற்றல் திறன் வளரும் அப்படிங்கிறத உணர்த்தது தான் இங்கே அந்த கருத்தை கொடுத்துருக்காங்க. அதனால் அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இதில் வந்து எந்தவித உறுப்புமே க வெளிப்படையாக சொல்லலை. இப்படி வெளிப்படையாக வராமல் வர்றது தான் வந்து எடுத்துக்காட்டு ஓமை அணி. நம்ம அடுத்து பார்க்க போகிற அணி இல்பொருள் ஓமை அணி. இல்பொருள் ஓமை அணி அதுலேயே அதோட மீனிங் இருக்கு பாருங்க. உலகில் இல்லாத ஒரு பொருளை இருப்பது போன்று தோன்றுவது தோன்ற கூறுவது இல்பொருள் ஓமை அணி. இல்லாத ஒன்றா இருக்கிற மாதிரி சொல்றது, அந்த வஞ்சி புகழ்ச்சி அணின்னு சொல்லுவாங்களே, கிட்டத்தட்ட அது மாதிரி வரும். இப்போ எப்படி அப்படின்னா ஒரு உதாரணம் பாருங்களேன். மாலை வெயிலில் பெய்த மழைத்துளி பொன்மலை போல் தோன்றியது. மாலை வெயில் அடிக்குது, அதில் மழை பெய்யுது. அந்த மழைத்துளி எப்படி இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்னா பொன்மலை, அதாவது பொற் தங்கம் போன்ற தோற்றத்தை அளித்த மலை, தங்க காசு, தங்கம், அதை தான் பொண்ணுன்னு சொல்லுவாங்க. அது போன்று இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அது இல்லாத ஒண்ணு, தங்க மழை தான் பொழிஞ்சுன்னா அந்த நாட்டில் நம்ம வாழ வாழ்றதுக்கு எவ்வளோ பெரிய பணக்காரங்கள் ஆயிடலாம். அதனால வந்து அப்படி அப்படி பெஞ்ச மழையை போன்று இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்து வர்ணிக்கிறது தான் இல்பொருள் ஓமை அணி. இல்லாத ஒன்று சொல்றது இல்பொருள் ஓமை அணி. அடுத்தது பார்த்தீங்கன்னா உருவக அணி. உருவக அணி அப்படிங்கிறது ஓமையும் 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 வரும், ஓமேயமும் வரும். ஆனால் ஓமேயம் முதல்ல வரும், ஓமை செகண்ட் வரும். ரெண்டே வித்தியாசம் தான். ஓமை அணிக்கும் உருவக அணிக்கும் வித்தியாசம் என்ன அப்படின்னா, ஓமை அணியில வந்து ஓமை ஃபர்ஸ்ட் வரும், ஓமேயம் செகண்ட் வரும். உருவக அணியில வந்து ஓமேயம் ஃபர்ஸ்ட் வரும், ஓமை செகண்ட் வரும். இதுக்கு உதாரணம் பார்த்தீங்க அப்படின்னா முகமதி, மதிமுகம், இது ரெண்டு தான் மாறும் ஓமை அணிக்கும் ஓமேயத்துக்கும். இப்போ பாருங்க, உதாரணம் கரெக்டாக சொல்கிறேன் பாருங்க. இப்போ ரெண்டுமே மாறும்போது தான் ரெண்டுக்கும் மாறும், ஓமைக்கும் ஓமேயத்துக்கும் வித்தியாசம் வரும். உருவகப்படுத்துறது தான் வந்து உருவகணி. ஓமையும் வேறு, ஓமிக்கப்படும் பொருள் வேறு, ரெண்டுக்கும் வித்தியாசம் கண்டுபிடிக்கிறதா வந்து உருவக அணி என்று சொல்றாங்க. இதற்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தேன், தமிழ் போன்ற தேன் அப்படிங்கிறது வந்து அப்படி தமிழ் தேன் வந்ததுன்னா சாரி தமிழ் தேன் வந்ததுன்னா வந்து அது உருவகம். தேன் தமிழ் வந்துன்னா தேன் போன்ற தமிழ் அப்படின்னு வந்துன்னா தான் ஓமேனி. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்பக்கடல் அப்படின்னு வந்ததுன்னா உருவகம். கடல் இன்பம், கடல் போன்ற இன்பம் அப்படின்னா ஓமேனி. இதுதான் இதோட இது. அடுத்து அடுத்தது பார்ப்போம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஏகதேச உருவகணி. ஏகதேச உருவகணி அப்படின்னா ஒரு செய்யுளில் ரெண்டு பொருளை சொல்ல வருவாங்க, அதில் ஒன்றை மட்டும் சொல்லிட்டு இன்னொன்று சொல்லாமல் விடுறது தான் ஏகதேச உருவகணி. அதுக்கு நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, உலகில் அறிவு உடையவருக்கு விளக்கு உதாரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அறிவுடையவருக்கு விளக்கு வந்து உதாரணம் சொல்கிறாங்க அப்படின்னா அறிவற்றவருக்கு என்ன அப்படின்னு சொல்லியிருக்கணும். அந்த இடத்துல அதை சொல்லல. அறிவற்றவர் வந்து இருட்டுக்கு உதாரணமாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கணும். அதை சொல்லாமல் விடுறது தான், அதாவது ஒன்றை சொல்லிட்டு இன்னொன்று சொல்லாமல் விடுறது தான் வந்து ஏகதேச உருவகணி. ரெண்டை சொல்ல வருவாங்க, ஒன்றை சொல்லிட்டு ஒன்று சொல்லாமல் விடுறது தான் ஏகதேச உருவகணி. இதுக்கு உதாரணம் பார்ப்போம். பெருமைக்கும் ஏனைய சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். இதுதான் வந்து ஏகதேச உருவகணிக்கு எடுத்துக்காட்டு. இது மாதிரி தான் நம்ம கொடுத்துருவாங்க. இதுல என்ன அணி பயின்று வந்திருக்கு அப்படின்னு பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க, அதை நம்ம சொல்லணும். சரிங்களா? இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பிரிது மொழிதல் அணி. பிரிது மொழிதல் அணி அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு ஒரு இதை சொல்ல வருவாங்க, அதற்கு இணையான வேறொன்றை கூறுவது பிரிது மொழிதல் அணி. அதுலேயே கொடுத்து கொடுத்துருக்காங்க பாருங்க. பிரிது அப்படின்னா வேற, மொழிதல்னா சொல்லுதல். ஒரு இதுக்கு நிகரான இன்னொன்று சொல்றதுதான் வந்து ஆஹ் பிரிது மொழிதல் அணி. இதற்கு உதாரணம் பார்த்தீங்க அப்படின்னா காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிறது. காற்று அடிக்கும் போதே, அதாவது வாய்ப்பு கிடைக்கும் போதே பயன்படுத்திக்கங்கப்பா. இப்போ வந்து ஒரு சிலபஸ் கையில் கொடுத்துட்றாங்க, அதுக்குரிய நோட்ஸும் கையில் கொடுத்துறாங்க. தம்பி நோட்ஸ் இருக்கு படிச்சுக்கோப்பா, அப்புறம் நோட்ஸ் வந்து வேற யார், அதாவது ஒரு பத்து பேத்துக்கு சேர்ந்து ஒரு நோட்ஸை கொடுக்குறாங்க. இந்த டைம்குள்ளே இதை நீ படிச்சிடணும், அடுத்து நான் மாற்றி கொடுத்துரும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வாய்ப்பு இருக்கும் போதே அதை படிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றதுதான் வந்து அந்த உதாரணத்துக்கு எடுத்துக்காட்டு. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். காத்தடிக்கும் போது தான் தூத்தணும், காத்தடிச்சதுக்கப்புறம் தூத்துனா அந்த பதிர் போகாது, நெல்லோ சோளமோ அதில் உள்ள டஸ்ட் எதுவும் போகாது. அதுக்காக தான் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு சொல்றது வந்து பெரிது மொழிதல் அணி. அடுத்து நம்ம பார்க்க போகிற அணி வந்து வேற்றுமை அணி. வேற்றுமை அணி அப்படின்னா என்ன அப்படின்னா இருவருடைய ஒற்றுமையை கூறி ஃபர்ஸ்ட் வந்து ஒற்றுமையை சொல்லிடுவாங்க, அதுக்கப்புறம் வந்து அவங்க கிட்ட இருக்கிற வேற்றுமை என்ன அப்படின்னு சொல்றது தான் வந்து வேற்றுமை அணி. இருவருடைய ஒற்றுமையை கூறி பிறகு அவருடைய அவர்களை அவர் இருவரையும் பற்றிய வேற்றுமை கூறுவது வேற்றுமை அணி. ரெண்டு பேர்த்த பற்றி சொல்லிட்டு அவங்களோட ஒற்றுமை ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு வேற்றுமை செகண்ட் கூறுறது தான் வேற்றுமை அணி. இது எப்படி அப்படின்னா உதாரணம் பார்ப்போம். தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாது நாவினால் சுட்டவடு. இதில் எப்படி அப்படின்னா தீங்கிறது வந்து சுடுறது, நாவு வந்து சுடுறது. ஆனால் தீயோட இது வந்து அடுத்து நம்ம பார்க்க போகிறது இம்பார்ட்டண்டான அணி வேற்றுமை அணி. வேற்றுமை அணி அப்படி வேற்றுமை அணி என்ன அப்படின்னா ரெண்டு பொருளை சொல்லி அதோட ஒற்றுமை ஃபர்ஸ்ட் சொல்லிடுவாங்க. ரெண்டு பொருளையோ நபரையோ ஒற்றுமை ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு அதுக்குள்ள இருக்கக்கூடிய வேற்றுமையை சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு வந்து ரெண்டு பசுமாடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒற்றுமை. பசுமாட்டுக்கு என்னென்ன போடுவோம், அது தீவனம் போடுறோம், ரெண்டு மாட்டுக்குமே தீவனம், மற்றபடி தீனி எல்லாமே ஒன்றா தான் போடுவோம். அது வந்து ஒற்றுமை. ரெண்டுமே சாப்பிட்றது இனம் பசுமாடுங்கிறது ஒன்று தான். ஆனால் அது தரம், அது எத்தனை லிட்டர் பால் கறக்கும் அப்படிங்கிறது வேற்றுமை அங்கே இருக்கு இல்லைங்களா? அதை தாங்க சொல்றது. வேற்றுமை என்ன அப்படின்னா அது எத்தனை லிட்டர் பால் கறக்கும், இதுக்கும் அதுக்கும் ஒரே மாதிரி தான் நம்ம போடுறோம். ஆனால் அதோட பால் கொடுக்கக்கூடிய தன்மை அது வந்து வேறுபடும், அதுதான் வேற்றுமை. இது மாதிரி வந்து ஒரு ரெண்டு பசங்க இருக்காங்க, ரெண்டு பசங்களுக்குமே ஸ்கூல்ல இருக்கிற ரெண்டு பசங்களுக்குமே ஒரே மாதிரி தான் வந்து டீச்சர் சொல்லிக் கொடுப்பாங்க. ஆனால் அவன் புரிஞ்சுக்கிட்டு அதை படிச்சு அதை எழுதக்கூடிய எக்ஸாமில் வரக்கூடிய ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேத்துக்கும் வேற்று வேறுபடும், மார்க்கில் வித்தியாசம் இருக்கும். அது மாதிரி வேறுபடும், புரிஞ்சிக்கூடிய சக்தியில் வேறுபடும். அது மாதிரி இருக்கிறது தான் வேற்றுமை அணி. இதில் உதாரணம் நம்ம பார்ப்போம். தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாது நாவினால் சுட்டவடு. இது நிறைய தடவை கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன அப்படின்னா இப்போ தீயும் சுடும், நாவுல பேசக்கூடிய வார்த்தைகளும், அதாவது கடுமையான வார்த்தைகள் பேசினாங்கன்னா அதுவும் சுடும். ஆனா தீயில சுட்ட புண் வந்து ஆறிரும், நாவுல சுட்டது வந்து வா ஆறாத தழும்பாய் வடுவாய் இருக்கும் அப்படின்னு சொல்றதுதான் இந்த குறள் வந்து நமக்கு உணர்த்துது. அடுத்தது நம்ம பார்க்க போறது வந்து இரட்டூர் மொழிதல் அணி. இரட்டூர் மொழிதல் அணி அப்படின்னா ஸ்லேடை அணின்னு கூட சொல்லுவாங்க. இரட்டூர் மொழிதல் அணின்னு கேட்கலாம், ஸ்லேடை அணின்னு கேட்கலாம், ரெண்டுமே ஒன்று தான். இரட்டூர் மொழிதல் அணி அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு சொல்லோ அல்லது தொடரோ இரண்டு பொருளை தந்து அல்லது இரண்டிற்கு மேற்பட்ட பொருளை தருவது வந்து இரட்டூர் மொழிதல் அணி. இரட்டூர் அப்படின்னா ரெண்டு, மொழிதல்னா சொல்றது, அணி அப்படிங்கிறது அணி தான். இப்போ வந்து நம்ம பார்க்கலாம், உதாரணம் பார்க்கலாம். ஆஹ் ஒரு சொல்லோ அல்லது பொருளோ ரெண்டு பொருள் படும் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? இப்போ ஒரு பாட்டு பார்ப்போம். வாரி களத்தடிக்கும் வந்த பின்பு கோட்டை புகும், போரில் சிறந்து பொலிவாகும் சீருற்ற செக்கோல மேனி திருமனை ராயன் வரை வைக்கோலும் மால் யானையாம். இதுல வந்து வைக்கோலையும் யானையும் ஒப்பிடுறாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வைக்கோலும் யானையும், அதாவது வாரி களத்தடிக்கும் அப்படின்னா யானை வந்து போர்ல வந்து எல்லாத்தையும் அந்த சக்தியை பயன்படுத்தி அடிக்கும். அதே மாதிரி வந்து நெல் அங்க என்ன பண்ணுவாங்கன்னா அடிச்சு அடிச்சு அந்த வைக்கோலா மாத்துவாங்க. வந்த பின்பு கோட்டை போகும் அப்படின்னா போர்ல வந்து வெற்றி பெற்றுட்டு அது வந்து கோட்டை, அரசனோட கோட்டைக்கு வரும். இங்க என்ன அப்படின்னா வைக்கோலுக்கு என்ன அப்படின்னா வைக்கோலுக்கு வந்து அந்த இடத்துல நெல் அடிச்சுட்டு அந்த பதரெல்லாம் நெல் மற்றபடி எல்லாம் தனியாக எடுத்துட்டு அந்த வைக்கோல்னு சொல்லுவாங்க, சில இடத்துல கூலன்னு சொல்லுவாங்க. அந்த வைக்கோலை கொண்டு வந்து போர் ஏற்றுவாங்க, போர்னு சொல்லுவாங்க, பரப்புன்னு சொல்லுவாங்க. அப்படி கொண்டு வந்து கோட்டை புகும்னா அந்த போர்ல வந்து வைக்கிறது தான் வந்து கோட்டை புகும். போரில் சிறந்து பொலிவாகும் அப்படின்னு சொல்றது என்ன அப்படின்னா யானை போய் அடிச்சு நிறைய பேரை வந்து இது பண்ணிட்டு அந்த வந்து போர்ல வந்து ஜெயிச்சுட்டு வர்றது தான் போரில் சிறந்த பொலிவாகும். அதே மாதிரி இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த நெல் வந்து கட்டுக்கட்டா கூட கொண்டு வந்து போட்டு அதை ஒரு அழகுபடுத்துவாங்க. சும்மா கடமைக்கு வச்சுட்டு போக மாட்டாங்க, ஏன்னா லைஃப் லாங் இருக்கக்கூடியது. அதனால வந்து அது இருக்கிற வரைக்கும் இருக்கிற லைஃப் லாங் இருக்காது, அது மாடு காலி பண்ற வரைக்கும் அது இருக்கும். அதனால அது ஒரு அடுக்கா வந்து நீங்க பாத்துட்டீங்க அப்படின்னா கூல போற பாத்தீங்க அப்படின்னா வைக்க போல் வைக்க போருமாங்க, பரப்புமாங்க, எனி ஒன் இப்படி இருக்கிறத பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிறப்பா இருக்கும். இந்த பக்கம் அந்த பக்கம் சுத்தி பார்த்து வைப்பாங்க, நேரா இருக்கும், கோணலா வைக்க மாட்டாங்க. அப்படி கோணலா வச்சாங்கன்னா சரிஞ்சிரும். போரில் சிறந்த பொலிவாகும் சீருற்ற செக்கோல மேனி திருமனை ராயன் வைக்கோலும் யானையாம். அதான் வைக்கோலுக்கும் யானைக்கும் உள்ள தொடர்பு, அதோட வித்தியாசத்தையும் சொல்லுவாங்க, ஒற்றுமையும் சொல்லுவாங்க. அந்த பாட்டு தான் இது. இது மாதிரி வந்து ரெண்டு ஒரு சொல் வந்து ரெண்டு பொருள் தரும். இதுல சிறப்பானவர் யார் அப்படின்னா நம்ம இவரு யாருன்னா காளமேக புலவர் வரதநஞ்சை பிள்ளைன், வரதன் அவரோட இயற்பெயர். அதுல சிறப்பானவர்ல இவரும் ஒருத்தர்னு சொல்லுவாங்க. இதுதான் இரட்டூர் மொழிதல் அணின்னு நம்ம சொல்றோம்.
சொல்லாத. இதில் வந்து நம்ம தொடர்ந்து பார்க்குறது வந்து சிலேடைக்கு இன்னொரு உதாரணம். அதாவது ஒரு பையன் உட்காந்துருக்கான், அவன்கிட்ட நீ எங்கே போகிறப்பா அப்படின்னு கேட்குறாங்க. அவன் காலில் வந்து அடிபட்டிருக்கு. கேட்குறவங்கள்ட்ட அவன் சொல்கிறான் செங்கல்பட்டு அப்படின்னு சொல்கிறான். செங்கல்பட்டு அப்படிங்கிறத அவன் ஊர் பேரை குறிச்சாலும் அவன் காலில் அடிபட்டது காரணம் வந்து செங்கல்பட்டு தான் காலில் அடிபட்டுச்சுங்கிறத ஸ்லேடையா செங்கல்பட்டுன்னு சொல்லியிருக்கான். ஒன்று ஊர் பேரை குறிக்கிறது, இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா செங்கல் விழுந்து தான் அவன் காலில் அடிபட்டுச்சுங்கிறத செங்கல்பட்டுன்னு சொல்லியிருக்கான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பின்வரு நிலை அணி. பின்வரு நிலையணி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சொல்லோ ஒரு சொல் வந்து தொடர்ந்து வந்து ஒரு தொடரில் வந்து திரும்ப திரும்ப வரும், அப்படி வந்தாலும் பின்வரும் நிலையணி. அல்லது பொருள் அடிக்கடி வந்தாலும் அது பின்வரும் நிலையணி. சொல்லோ அல்லது பொருளோ தொடர்ந்து வந்து அந்த பாட்டில் வந்துச்சு அப்படின்னா அது வந்து பின்வரும் நிலையணி. இது வந்து மூணு வகைப்படும். சொல் பின்வரும் நிலையணி, பொருள் பின்வரும் நிலையணி, சொற்பொருள் பின்வரும் நிலையணி. இப்போ சொல் பின்வரும் நிலையணி அப்படின்னா வந்த சொல்லே ஒரு பாட்டிலோ அல்லது ஒரு செய்யுளிலோ அல்லது திருக்குறளிலோ ஒரு தொடரிலோ திரும்ப திரும்ப வந்து பொருள் கொடுக்கும். அதுக்கு உதாரணம் பார்த்தீங்க அப்படின்னா துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூமலை. இதுல வந்து இந்த துப் அப்படிங்கிற வார்த்தை வந்து அடிக்கடி வருது. வந்தாலும் அது வந்து வேற வேற சொல் ஒன்று தான், ஆனால் பொருள் வேற வேற வருது. எப்படி அப்படின்னா துப் அப்படிங்கிறதுக்கு வந்து உணவுன்ற ஒரு பொருள் இருக்கு, உண்ணுதல்ங்கிற ஒரு பொருள் இருக்கு, நல்ல அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கு. வார்த்தை ஒன்றா இருந்தாலும் பொருள் மாறுது. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா பொருள் பின்வரும் நிலையணி. வந்த பொருளே ஒரு தொடரிலோ அல்லது செய்யுளிலோ ஒரு குறளிலோ வந்து அடிக்கடி வந்து அங்க வந்து வந்துச்சு அப்படின்னா அது பொருள் பின்வரும் நிலையணி. இப்போ வந்து ஒரு தொடரில் வந்து பறவைன்னு அடிக்கடி வருது, ஆளின்னு அடிக்கடி வருது. பறவைனாலும் கடல் தான், ஆளினாலும் கடல் தான். ஆனால் வேறு வேற வார்த்தை வந்து பொருள் ஒன்றா வந்துச்சு அப்படின்னா அது பொருள் பின்வரும் நிலையணி. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சொற்பொருள் பின்வரும் நிலையணி. முன்னாடி நம்ம சொன்ன மாதிரியே தான் ஒரு தொடரில் சொல்லும் பொருளும் பின்னாடி பின்னாடி வந்து ஒரு தொடருக்குள்ளேயே அடிக்கடி வந்துச்சு அப்படின்னா அது வந்து சொற்பொருள் பின்வரும் நிலையணி. இதுல வந்து ஆஹ் சொற்பொருள் பின்வரும் நிலையணிக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. இதுல வந்து விளக்குங்கிறது வந்து அடிக்கடி வருது, அதனால வந்து இது வந்து சொற்பொருள் பின்வரும் நிலையணி. இது மாதிரி தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்க எல்லாமே வரும். அந்த இன்னொரு குறள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இது வந்து அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். இதுக்கு என்ன அணி அப்படின்னா ஓமை அணி. இது வந்து அடிக்கடி கேட்டதுனால இந்த ஓமை அணி, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல அந்த குறள், அப்புறம் வந்து துப்பாக்கு துப்பாய் இப்போ நம்ம சொன்ன மாதிரி சொல் பின்வரும் நிலையணி குறள், அதுக்கப்புறம் வந்து வேற்றுமை அணியில தீனார் சுட்ட புண், இதெல்லாம் அடிக்கடி கேட்கக்கூடியது. இந்த மாதிரி வினாக்கள்லாம் நீங்கள் வந்து தொடர்ந்து பார்த்து படிச்சுக்கோங்க. நம்ம அடுத்த அணி பார்ப்போம். வஞ்சி புகழ்ச்சி அணி. வஞ்சி புகழ்ச்சி அணி அப்படின்னா ஒருவரை புகழ்வது போல பழிப்பதும் பழிப்பது போல புகழ்வதும் வஞ்சி புகழ்ச்சி அணி எனப்படும். இதற்கு உதாரணம் மலித்தலும் நீட்டலும் வேண்டாதுலகம் பழித்ததில்லாயின். இப்போ வஞ்சி புகழ்ச்சி அணினா எப்படின்னா நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, அதாவது ஒருத்தன் வந்து ட்ரெஸ் அழுக்கா போட்டிருப்பான், அவனை வந்து சூப்பராக ட்ரெஸ் போட்டு வந்திருக்கடா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா நம்ம ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம். அதே மாதிரி ஒருத்தன் வந்து நல்லா ட்ரெஸ் போட்டிருப்பான், அவனை வந்து உனக்கெல்லாம் என்னப்பா அப்புறம் ட்ரெஸ்ஸில் போடுற அழுக்கு அப்படி முதல்ல அப்படி சொல்லி அவன் ட்ரெஸ்ஸில் அழுக்கே இருக்காது, ஆனால் வந்து ட்ரெஸ்ஸில் அழுக்கு இருக்குன்னு சொல்றது. இது மாதிரி சொல்றது தான் வந்து ஒருத்தனை புகழ்வது போல பழிப்பதும் பழிப்பது போல புகழ்வதும். ஒருத்தன் வந்து நான் நல்லா படிச்சுட்டு வந்துட்டு படிக்காத பசங்கள்ட்ட வந்து உட்காந்துட்டு, முன்னாடிலாம் அது நடக்கும், படிக்காத பசங்கள்ட்ட வந்து உட்காந்துட்டு ஏ இது படிச்சிட்டியாடா அப்படி அவன் படிச்சுட்டு இருப்பான் கஷ்டப்பட்டு, அவன்கிட்ட வந்து படிச்சிட்டியாடா நீ படிச்சிட்டியாடான்னு கேட்பான். நான் படிக்கலடா அப்படி அவன் படிச்சிருப்பான் படிக்கலங்கிறது. இதுதான் அது வந்து வஞ்சி புகழ்ச்சி. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தற்குறிப்பேற்றணி. தற்குறிப்பேற்றணினா ஒரு கவிஞன் இயற்றக்கூடிய பாடலில் தன் குறிப்பையோ கற்பனையோ உள்ளே கொண்டு வந்து இயற்றுவது தற்குறிப்பேற்றணி. அதாவது தன்னுடைய குறிப்பையோ அல்லது கற்பனையோ அந்த செயலில் இயற்றுவது தற்குறிப்பேற்றணி. இதற்கு உதாரணம் பார்த்தீங்க அப்படின்னா, மழை பெய்ய குடம் வாய் திறந்து நின்றன தாகம் தீர்க்கவே. அதாவது மழை பெய்யறத மழை பெய்யுமா அப்போ வந்து குடம் வந்து வாய் திறந்து நிற்குமா, மூடிய போட்டு மூணா தானே மூடி இருக்கும், நம்ம மூடாமல் இருந்தோம்னா வாய் திறந்தா இருக்கும். அது கவிஞர் வந்து தன்னுடைய கற்பனை எப்படி சொல்றாரு அப்படின்னா, மழை பெய்ய குடம் வாய் திறந்து நின்றன தாகம் தீர்க்கவே. அந்த வாயை திறந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்துச்சா தண்ணி எப்படா வந்து விழுவோம், நம்ம வந்து மக்களுக்கு தாகத்தை தீர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடத்தை குடம் வாய் திறந்து நிற்கிறது தான் வந்து கவிஞர் தன்னுடைய கற்பனையையும் அந்த குறிப்பையும் ஏற்றுவதற்காக அங்கே சொன்னது. இதுதான் வந்து தற்குறிப்பேற்றணி. தனது குறிப்பை உள்ளே கொண்டு வந்து அந்த செயலில் இடம்பெற செய்வது தான் தற்குறிப்பேற்றணி. இப்போ நம்ம பார்க்க போகிறது தீபகணி. தீபகணி அப்படின்னா, தீபகம் அப்படின்னா விளக்கு என்று ஒரு பொருள்படும். அதாவது ஒரு செயலிலோ ஒரு பாட்டிலோ ஒரு குறளிலோ ஒரு சொல் வந்து அந்த பாட்டு முழுவதும் வந்து பொருள் தந்தால் அது வந்து தீபகணி எனப்படும். இதுக்கு உதாரணம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ரூமில் ஒரு விளக்கு இருக்குது. அந்த விளக்கு வந்து அந்த ரூமில் இருக்கக்கூடிய எல்லா பொருளுக்குமே வெளிச்சம் அடிக்கும். அப்படி வரதுதான் வந்து தீபகணின்னு சொல்லுவாங்க. இதுக்கு உதா உதாரணமாக ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க, சேந்தக வேந்தன் திருநெடுங்கன் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய லைனாக கொடுத்துருக்காங்க. பெரிய லைனாக கொடுத்துருக்கல என்ன அர்த்தம் வருது அப்படின்னா, சேந்தக வேந்தன் அப்படின்னா ஒரு மன்னன் வந்து கோவப்படுறாரு. கோவப்பட்டு பகை மன்னனோட தோலில் வந்து காய, அந்த கோவப்பட்டாலே அவங்களுக்குள்ள போர் நடக்கும், எல்லாம் நடக்கும். அப்படிங்கிறப்ப பகை மன்னனோட தோலில் காயமாயிருது, அங்கே சிவப்பா தெரியுது, அது ஒன்று. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ரத்தம் வரதும் ஒரு சிவப்பு தான், சிவப்பு நிறம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரத்தம் வந்து பறவைகள் மீது மற்ற அங்கே இருக்கக்கூடிய பொருள் மீதெல்லாம் பட்டுருது, அதுவும் சிவப்பாக இருக்குது. அதாவது பல வகை இந்த சிவப்பு, அதாவது மன்னன் கோவப்படுறதுங்கிறது சிவந்தது போக மற்ற எத்தனை உதாரணங்களை சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, அது மாதிரி எல்லாத்துக்குமே வந்து இப்போ அந்த அர்த்தம் தரதான் வந்து தீபகணின்னு சொல்கிறாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது நிரல் நிறை அணி. நிரல் நிறை அணி அப்படின்னா, நிரல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வரிசை என்று ஒரு பொருள்படும். நிறை அப்படின்னா நேர்படுத்துதல். நிரல் நிறை அப்படிங்கிறது ஒரு செயலில் உள்ள பாடல்களையோ, அதாவது செயலிலோ அல்லது தொடரிலோ வார்த்தைகளை வரிசைப்படுத்தி அதனை ஒரு மாதிரியா அமைக்கிறது, ஒரே மாதிரி. இப்போ வந்து ஒரு லைன் ஸ்கூல்ல நிற்க வைக்கிறாங்க அப்படின்னா முன்னாடி பின்னாடி நிற்க வைக்க மாட்டாங்க. அதாவது குட்டையா இருக்கவங்கள முன்னாடியும் நெட்டையா இருக்கவங்கள பின்னாடி நிற்க வைப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சைடெல்லாம் நான் பார்ப்பாங்க, இந்த சைடு தள்ளி நிற்கிறான் அந்த சைடு தள்ளி நிற்கிறான்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. ஒரே நேராக நிற்க வைக்கிறது தான் நிரல் நிறை அணி. அதாவது வரிசை, ஒரு செயலில் உள்ள வரிகளை அல்லது வா சொற்களை வரிசைப்படுத்தி நேராக அமைய வைப்பது தான் நிரல் நிறை அணி. அதுக்கு உதாரணம் நம்ம இப்போ பார்ப்போம்.
அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இதில் அன்பும் அறனும் அப்படி பார்த்தா வரிசையாக வரும். அன்பும் பண்பும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தாலும் வரிசையாக வரும். அதாவது இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வரிசைப்படுத்துதல்லாம் நிறை, நேர் நேர்படுத்துதல்ங்கிறது வந்து நிரல் நிறை அணி. இதுதான் வந்து நிரல் நிறை அணி எனப்படும்.
அவ்வளோதானா?
இப்போ நம்ம பார்க்க போகிறது தன்மை அணி. தன்மை அணி அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா ஒரு செயலிலோ பாடலிலோ அல்லது குறளிலோ அதனுடைய தன்மையை இருக்கிற மாதிரியே அப்படியே கூறுறது, எந்தவித மாற்றமும் இல்லாமல் இருக்கிறத இருக்கிற மாதிரியே கூறுறது தான் வந்து தன்மை அணி எனப்படும். அதனுடைய தன்மையை அப்படியே கூறுறது தான் தன்மை அணி எனப்படும். அதற்கு உதாரணம் பாருங்க. எவ்வகை பொருளும் மெய்வகை விளக்கம், எவ்வகை பொருளும் மெய்வகை விளக்கம். இது வந்து தண்டியில் கொடுத்துருக்காங்க. தண்டி அலங்காரங்கிறதுல ஒரு இலக்கண நூலில் கொடுத்துருக்காங்க. எவ்வகை பொருளும் மெய்வகை விளக்கம் சொன்முறை தொடுப்பது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எவ்வகை பொருளும் செய்வகை விளக்கம் சொன்முறை தொடுப்பது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து தண்டி அலங்காரத்தில் இருக்குது. இது மாதிரியான பாடல்கள் கொடுத்துருப்பாங்க. சில நேரத்தில் சில நேரத்தில் வந்து திருக்குறள் கொடுத்துருப்பாங்க. சில நேரத்தில் வந்து எடுத்துக்காட்டு மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு இது என்ன அணியில் வருது அப்படின்னு சொல்லி ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. அது மாதிரி கொடுத்து கேட்கும் போது நம்ம வந்து குழப்பம் இல்லாமல் கரெக்டாக எழுதணுங்கிறதுக்கு தான் நம்ம அணியை படிச்சிருக்கணும். இது வரைக்கும் நீங்கள் அணியை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துருப்பீங்க. இதை உங்களோட நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் எக்ஸாமுக்காக படிக்கக்கூடிய எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லைக் கண்டிப்பாக பண்ணுங்கள். மேக்ஸிமம் லைக்ஸ் வரதில்லை. அதனால் மறந்துடாமல் உங்களோட நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிட்டு லைக் பண்ண மறந்துடாமல் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். தொடர்ந்து வீடியோவோடு இணைந்திருங்கள். நல்லதையே சிந்திப்போம். மற்றொரு காணொலியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.